ஸ்தோத்திரம். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் இந்த காலை வேளையிலே ஏறெடுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய நாளை காணும்படி தேவன் நம் மீது வைத்த அன்பு, இரக்கம், தயவு, பெரிதான கிருபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த பரிசுத்த சேனை செப ஐக்கியத்தின் வாயிலாக கான்ஃபரன்ஸ் கால் மூலியமா உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஐக்கியத்தின் வாயிலாக அடியனுக்கு நல்லதொரு சந்தர்ப்பத்தை நல்கிய தேவனுக்கும் அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை சற்று நேரம் நாம் தியானிப்பதற்கு இறைமகன் இயேசு நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்தில் வரும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவது நாளிலே சற்று நேரம் தியானிக்கிற வார்த்தை, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அதிசயம் என்றால் இன்னைக்கு உலகத்திலே 7 அதிசயங்களை குறித்து உலகம் இன்னைக்கு சொல்லப்படுகிறது. அதிலே நம் இந்திய தேசத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறதான தாஜ்மஹால் ஒரு அதிசயம். நமக்கு அருகாமையில் இருக்கிற சீன தேசத்திலே சீன சுவர் பார்டர், அது ஒரு அதிசயம். எகிப்தினுடைய பிரமிடுகள் ஒரு அதிசயம். இப்படி உலகத்திலே 7 அதிசயங்களை நாம் காணலாம். ஆனால் அந்த வேதத்துடைய மகத்துவமான அதிசயத்தை அநேக சூழ்நிலையிலே நாம் மறந்து விடுகிறோம். இந்த அதிசயத்தை பார்க்கிற பொழுது கேட்கிறவர்களுக்கும் நம்முடைய இருதயம் அப்படியே அது அப்படியே பூரிப்பு உண்டாகும். அந்த அதிசயத்தை பார்க்கிற பொழுது வேத வசனம் எல்லாம் ஒவ்வொரு வார்த்தையும் அதிசயம் என்று சொல்லி சாலமோன் ஞானி சொல்லுகிறார். சாலமோன் ஞானி நீதிமொழியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை சொல்கிறார். தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள். தேவனுடைய வசனம் எல்லாம், எல்லா வசனமும் நான் வேதாகமத்திலே பார்க்கிறோமே, 66 புஸ்தகத்தின் வாயிலாக 31,173 வசனங்களும் அது கர்த்தரால் புடமிடப்பட்ட வசனங்கள். நாம் ஆராதிக்கிற ஆண்டவரை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அந்த வசனங்கள் கேடகமாய் இருக்கிறதா.
நாம் ஆராதிக்கிற தேவனை வந்து நாம் அண்டிக் கொள்கிற பொழுது அது நமக்கு கோட்டையும் கேடகமும் கண்மலையுமாய் இருக்கிறது. அதிலே வந்து அண்டிக் கொள்கிற பொழுது நமக்கு எந்த விதமான தீங்கும் நேரிடாது. அதைத்தான் இந்த காலவேளையிலே ஒரு சில வினாடிகள் நாம் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். காரணம், மகத்துவமான தேவனை அறிந்திருந்தும் அநேகர் ஆண்டவரை விட்டு வெளியே போய்விடுகிறார்கள். மகத்துவமான தேவனை அறிந்திருந்தும் கூட. இது எப்பொழுது நடந்தது என்று சொல்லி பார்ப்போமேனால், மோசேயை கொண்டு தேவன் எகிப்தில் அடிமைத்தனமாயிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 430 ஆண்டு காலம் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து விடுதலை பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த விடுதலை பயணத்தினுடைய முடிவில் அவர்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உங்களுக்கு நான் தருவேன் என்று சொல்லி, அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள் அவர்கள் பிரவேசிப்பதற்காக பல வகையிலே அவர்கள் பிரயாசிக்கிறார்கள். அந்த பிரயாசத்தை பார்க்கிற பொழுது மோசேயால் அவர்கள் அந்த தேசத்தை அடைய முடியாமல் போகிறது. அந்த அற்புதமான அந்த தேசத்துக்குள் பிரவேசிக்க இறை மக்களுக்கு தலைமையேற்று நடத்தின மோசே இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகிறார். அதற்கு பின்பு வாலிபனாக இருந்த இளைஞன் ஜோசுவா என்கிறதான ஒரு வாலிபன் இந்த ஜனங்களை தலைமையேற்று நடத்துகிற ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்டதான ஒரு தலைமைத்துவம் கிடைப்பதே இன்றைக்கு அரிது. இப்படிப்பட்டதான ஒரு தலைமைத்துவம், ஏன்னா 6 லட்சம் ஆண்கள் மட்டும், ஒரு மனைவி, பிள்ளைகள், வேலைக்காரர்கள், ஏராளமான ஜனங்களோடு அப்படிப்பட்ட மக்களை தலைமையேற்று நடத்துகிற பொழுது இந்த ஜனங்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த மோசேயை பார்த்து, நான் உன்னை விட பெரிய ஆட்களை நாங்கள் பார்த்தோம், சாதாரணம் இல்லை, உன்னை விட பெரிய ஆட்களை நாங்கள் பார்த்துட்டோம். யாருன்னா மோசேயை பார்த்தோம், ஆரோனை பார்த்தோம், பல விதமான அற்புதங்களை நடத்தினார். நீ வந்து இன்னைக்கு தலைமையேற்று சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும், இவ்வளவு ஜனங்கள் உன்னால வழி நடத்த முடியுமான்னு சொல்லி மோசேயே சொன்ன வார்த்தைக்கு எதிர்மறையான வார்த்தைகளை இந்த ஜோசுவான் இடத்திலே பேசுகிறார்கள். ஜோசுவா இவரெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அவர் சோர்ந்து போகவில்லை. மனிதனுடைய வார்த்தைகள் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி அறிந்த பொழுதும் ஏன் இந்த ஜோசுவாவின் வார்த்தைகளை அவர் கேட்கவில்லை என்றால், இவர்களுக்கு முன்பாக பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள் பிரவேசிப்பதற்கு பிரயாசப்படுகிற பொழுது யோர்தான் குறுக்கே இருக்கிறது. யோர்தான் குறுக்கே கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆற்றின் தண்ணீருடைய வேகம் அதிகரிக்கிறது. இவைகளுக்கு மத்தியிலே நாம் எப்படி அக்கறையை கடந்து போவோம்? ஏன்னா தேவனுடைய வல்லமையை பெற்ற மோசே இப்பொழுது நம்மோடு இல்லை. இவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது இந்த வாலிபனுக்கு? இவனிடத்துல என்ன பிரபலம் இருக்கிறது, என்ன பிரஸ்தி இருக்கிறது, என்ன மகிமை இருக்கிறது, இவன் எப்படி நடத்தி கொண்டு போகணும்னு சொல்லி எண்ணி ஏராளமாக அவரை அவர் மிக அற்பமாக நினைக்கிறார்கள் இந்த வாலிபனை. ஆனால் தேவன் எந்த மனுஷனை கொண்டும் தன்னை அண்டி கொடுக்கிற பிள்ளைகளை பாதுகாக்கிற வார்த்தைகளை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த ஜோசுவாவை கொண்டு சொல்லுகிறார். ஜோசுவா 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்லுகிறார், ஜோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நீங்க எத்தனை மகத்துவத்தையும் மகிமையும் தேவனுடைய வல்லமையை கண்டிருந்தாலும் நீங்கள் உங்கள் இருதயம் இன்றைக்கு திடனற்று உலகத்தை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனாலே இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். அதிசயமான தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை உங்கள் கண்கள் காணும் என்று சொல்லி அதை பார்க்கிற பொழுது எல்லாரும் இந்த வார்த்தைக்கு செவி சாய்ப்பதில் ஏளனமாக காண்கிறார்கள். அதனாலதான் 7வது வசனத்திலே சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு, அந்த 6 லட்சம் புருஷர்களும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மையாய்ப்படுத்துவேன், உன்னை மேன்மையாக மேன்மைப்படுத்துவேன். ஏன்னா நான் மோசே இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, பிதாவாகிய தேவன் ஆதி இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, குமாரனாய் கிறிஸ்தை கொண்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தரை அண்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் கேடகமாய் இருந்தார். பரிசுத்த ஆவியாக உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நம் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். அதுதான் மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே சொல்லுகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி. ஏன் இவர்கள் இந்த ஜோசுவாவை நம்பவில்லை என்றால், மோசே செங்கடலை இரண்டாக பிளந்து காட்டினார். மோசே செங்கடலை இரண்டாக பிளந்து காட்டினார். அது ஒரு மதுரை போல என்றது வெட்டாந்தரையில கடந்து போனோம். இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்த மனுஷன் இன்றைக்கு நம்மோடு இல்லை. உனக்கு என்ன அந்த வல்லம் இருக்கிறது? நீ சாதாரண மனுஷன், ஏளனமாய் பேசுகிறது உண்டு. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே சற்று திரும்பி பார்ப்பதனால், மனைவியானவள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து கற்புள்ள ஸ்திரியாக தேவனை அறிகிற அறிவிலே என்று கணவனிடத்திலே சொன்னால் அதை கணவன் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை, கணவன் சொல்வதை மனைவி ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை, பெற்றோர் சொல்வதை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வதில்லை. இன்னைக்கு அநேகர் ஏளனம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆலயங்களிலே கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது. கேட்கிறவர்கள் அந்த நேரத்தோடு சரி அதை கடைபிடிப்பதில்லை அநேகர்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் தள்ளப்பட்டிருக்கிறது ஆதி திருச்சபை மக்களாகிய இஸ்ரவேலருக்கு. இந்த ஜோசுவாவை எண்ணி கேவலமாக நினைத்தார்கள். அந்த யாரை நீங்கள் கேவலமாக நினைக்கிறீர்களோ அவரைத்தான் உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஜோசுவா சொல்லுகிறார், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் மேன்மையாக வைத்தேன். மோசேயை கொண்டு செங்கடலை இரண்டாக பிளந்தவர் தான். 10 விதமான அதிசயமான காரியங்களை எகிப்திலே செய்து காட்டினவர் தான். கண்மலையை பிளந்தவர் தான். மாறாவி நீரை மதுரமாக மாற்றினார். வானத்தின் அப்பத்தை புசிக்க கொடுத்தவர். இப்பொழுது ஜோசுவா சொல்லுகிற வார்த்தையை இந்த ஜனங்கள் ஏற்க மறுக்கிறார்கள், ஜோசுவா தன்னை அழைத்த தேவனை நம்பி அவர் கரங்களை பிடித்துக் கொண்டு வந்தார். அது நிமித்தமாக சொல்கிறார், இந்த ஜனங்கள் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லி. இதை நம்ம தொடர்ந்து நம்ம வாசித்து பார்ப்போமே ஆனால், இந்த ஜோசுவான் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே தொடர்ந்து சொல்லப்படுகிறது, யோர்தான் கடைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. கடைபுரண்டு கர்த்தருடைய வசனமாகிய பெட்டகத்தை, அதைத்தான் சாலமோன் ஞானி சொல்ற, தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவை, தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அது கேடகமானவை. தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு ஆசாரியர்களை கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு யோர்தானை கடந்து வர்றதற்கு பிரயாசப்படுகிறார்கள். யோர்தானிலே கால் வைத்த பொழுது தண்ணீர் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணீர் சீற்றமாக வேகமெடுத்து ஓடுகின்ற தண்ணீர். இந்த ஆசாரிகள் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வந்து யோர்தானிலே கால் வைத்த பொழுது, நீங்கள் வாசித்து பாருங்கள், ஜோசுவா 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரின் உள்ளங்கால்கள் யோர்தானின் நதியிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றார்.
மோசே காலத்திலே தண்ணி பிளக்கப்பட்டது, மதிலாக நின்றது. இந்த உலகத்திலே ஒரு மண்ணை கொட்டினால் குவியலாய் கொண்டு வரலாம், மணலை கொட்டினால் குவியலாக, கற்களை கொட்டினால் குவியலாக கொண்டு வரலாம். திடப்பொருட்களை எதை கொட்டினாலும் அது குவியலாக இருக்கும். திரவ பொருளாகிய இந்த தண்ணீர் அப்படியே குவியலாக நிற்கிறது. எந்த காலகட்டத்திலும் இந்த அதிசயத்தை இந்த ஜனங்கள் கண்டதில்லை. அப்படியே தண்ணி குவியலா நிற்கிற தண்ணி எப்படி யார் பார்க்க முடியும்? குவியலாக நிற்கிற தண்ணீரை இன்றைக்கு யாரும் பார்க்க முடியாத அதிசயத்தை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் காணும்படிக்கு யோசுவாவின் காலத்திலே தேவன் செய்கிறார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லி ஜனங்க பாக்குறாங்க. மோசே கூட தண்ணியை முதலாத்தான் நிறுத்தினாரு. இந்த வாலிபன் கர்த்தரை நம்பின மோசேயோடு இருந்த ஆண்டவர் யோசுவாவோடு இருக்கிறன்னு சொன்னார். அந்த ஆண்டவர் இன்றைக்கு இந்த தண்ணி எப்படி குவியலாக நிற்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, பிதாவாகிய தேவனை விட்டு வழி விலகி தங்கள் மனம் போன வாழ்க்கையை வாழ்ந்தலாம் என்று நினைத்த மக்கள் இருதயங்கள் அதிசயப்பட்டு பூரிக்கிறது. அப்படிப்பட்டதான ஒரு வாழ்வைத்தான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். இறுதியாக ஒரு வார்த்தை பிதாவாகிய தேவன் ஆதி திருச்சபை மக்களுக்கு செய்ததை பரிசுத்தாவிய தேவன் இன்றைக்கு நமக்கும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். தம்மை அண்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 8வது வசனத்திலிருந்து ஒரு சில நிகழ்வுகளை பரிசுத்த ஆவியாகிய தேவன் செய்ததை அவருடைய வல்லமையை காண்கிறோம். லீஸ்திரா ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த நாள் முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கோவேனியா பாஷையிலே சத்தமிட்டு சொன்னார்கள். அதுவரைக்கும் பல ஊழியர்கள் பிரசங்கித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டவை. பிரசங்கிக்கிறது யார் என்று சொல்லி இப்பொழுது அந்த ஜனங்கள் பார்க்கிறார்கள். பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லி, இருதயம் அதிசயப்பட்டு. அப்ப அந்த அதிசயப்பட்டது என்றால் பிறர் தாயின் வயிற்றிலே பிறந்த நாள் முதல் ஒருவனும் இப்படிப்பட்ட அதிசயத்தை செஞ்சதில்லை. இந்த அதிசயத்தை பிதாவாகிய தேவன் குமாரனாய காலங்களில் எத்தனையோ காரியங்களை செய்திருந்தாலும் இப்பொழுது உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பரிசுத்தாகிய தேவன் தம்மை அண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு கேடகமாக இருந்து பவுல் பேசுகிற விசுவாசமான வார்த்தை, அந்த விசுவாசமான வார்த்தையை கேட்ட பொழுது பிறவி சப்பானி குதித்து எழுந்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த 2026ஆம் ஆண்டிலே கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் விசேஷமா இந்த வார்த்தை ஊழியக்காரர்களுக்கு தேவன் கொடுக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அதிசயப்பட்டு ஏன் அதிசயப்பட்டிருக்குன்னா, கர்த்தருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு நீ அலைகிற உன்னுடைய அலைச்சல் ஒரு நாளும் வீண் போகாது. யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் பேசினார்களோ, யாரெல்லாம் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் எழுப்பினார்களோ, அத்துணை பேரையும் தேவ சமூகத்தில் திருப்பப்படும். இந்த வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. கடற்கரையின் திரள் கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திலே வரும் என்று சொல்லி இந்த வல்லமுள்ள தேவனை அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஆண்டாய், நல்ல நேரமாய், ஒரு நல்ல காலமாய், நல்ல ஒரு சந்தர்ப்பமாய் தேவன் கொடுத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய வசனத்தை அண்டிக் கொள்கிற போது அந்த வசனம் நமக்கு கேடகமாய் இருக்கும். நம்பிக்கை விசுவாசத்தோடு நாளை துவங்குவோம். வாசி கேட்ட சங்கீத பதில் சொல்லுகிறது 103:12, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அந்த தூரத்தை நம்மால் கணக்கிட்டு பார்க்க முடியாது. அவ்வளவு தூரமாய் நம்மளிருந்து பாவங்களை விலக்கி ஆண்டவர் நம்மை அரவணைத்து ஆதரித்து நாம் எந்த தேசத்தில் இருந்தாலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு ஊழியக்காரன் அங்கீகாரத்தை எப்படி பவுலடிகளுக்கு கொடுத்தாரோ அதை போல இந்த நாளை நமக்கும் கொடுத்து நம்மையும் ஆசீர்வதித்து அவர் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க அழைத்து செல்வார். நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலவேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னீரே, அந்த பூரிப்பு சமயம் உலக கண்களுக்கு முன்பாக இன்றைக்கு எங்கள் ராஜாதி ராஜா உயிர்த்தெழுந்தவர் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லி அநேக கண்கள் அநேக ஜாதிகள் காணும்படிக்கு எங்களையும் நீர் பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.